tnskills naanmudhalvan திட்டத்தின் கீழ் tamilnadu திறன் மேம்பாட்டுக் கழகமும் Groom India Saloon and Spa Private Limited நிறுவனமும் இணைந்து அழகு கலை பயிற்சியை உங்களுக்கு இலவசமா கொடுக்க போறாங்க. 2.5 மாசம் இந்த ட்ரைனிங் நீங்க அட்டன் பண்ணணும் அப்படின்னா 10th standard மட்டும் படிச்சிருந்தால் போதுமானது. இந்த ட்ரைனிங்கை ஆண் பெண் இருவருமே சேர்ந்து அட்டன் பண்ணலாம். இந்த ட்ரைனிங் நீங்க முடிச்சதும் உங்களுக்கு அரசு சான்றிதழ் கொடுக்கப்படும். தகுதியின் அடிப்படையில உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரைனிங் நீங்க முடிக்கும் போது நேச்சுரல் சலூன்லயோ அல்லது அதற்கு இணையான சலூன்லயோ உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இல்ல எனக்கு வேலைக்கெல்லாம் போக பிடிக்கல, நான் தனியா பார்லர் வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அரசு மானியத்தோட வங்கி கடனுக்கான ஏற்பாடுகளும் செய்து தரப்படும். இந்த கோர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா beauty therapy, ladies hair dressing, makeup, barbering போன்ற ட்ரைனிங்ஸ் உங்களுக்காக கொடுக்குறாங்க. இந்த அழகு கலை பயிற்சி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல 14 பயிற்சி மையங்கள்ல கொடுக்க போறாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா ஸ்பென்சர் பிளாசா, ஆலப்பாக்கம், பூந்தமல்லி, கொளத்தூர், திருமுல்லைவாயில், கோவை, திருநெல்வேலி, மதுரை, வேலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஈரோடு, கரூர், ஏற்காடு உள்ளிட்ட இடங்கள்ல இந்த பயிற்சிகள் கொடுக்கப்படுது. இந்த அழகு கலை பயிற்சி அப்படிங்கிறது முற்றிலும் இலவசம். இதுக்கான தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும். இந்த பயிற்சியில நீங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஃபில் பண்ணி கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.